மகத்தான பேர் அருளால் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் நமக்கு அளித்த அருட்கொடைகளை கவனத்தில் எடுக்க வேண்டும் என்கிறார்கள். திருக்குர்ஆன் சொல்லும், வ அம்மா பினிஅமதி ரப்பிக்க ஃபஹத்திஸ், அல்லாஹ் உனக்கு வழங்கிய நிஅமத்துகளை அதை பிறருக்கும் கூட எடுத்து காட்டுங்கிறான் அல்லாஹ். நமக்கு தான் அருளப்பட்டது அந்த நிஅமத், அந்த அருட்கொடை நாலு பேர் பார்ப்பதை போல் சில இடங்களில் இருக்க வேண்டும். எப்படி பார்ப்பது? அல்லாஹ் உனக்கு நிஅமத்து செய்திருக்கிறான் என்பதை காட்டும் வகையில். அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியம் அவன் கொடுத்த நிஅமத்தை, உபகாரத்தை நன்றியோடு நினைத்து பார்ப்பது அவனுக்கு ரொம்ப பிரியமானது. நம்முடைய முன்னோர்களும் சாலிஹீங்களும் அழகான கோலத்தில் வெளியே வருவார்கள். நீங்க பெரிய இமாமாச்சே, இப்படியெல்லாம் உயர்ந்த ஆடை. அவர்கள் சொன்ன பதில், அல்லாஹ் தந்திருக்கிறான், அதை நான் வெளியே காட்ட வேண்டும் என்றும் கட்டளையிட்டிருக்கிறான். நாங்க கொஞ்சம் சாதாரணமா இருந்தால் ஏழைகள் எங்களிடத்தில் கேட்க வருவதில்லை, நாலு பேர் எங்களிடத்துல கேட்டு நாங்க கொடுக்கணும், அதற்காக நாங்கள் எங்களுக்கு கொடுத்த அருட்கொடைகளை வெளியே காட்டுகிறோம் என்கிறார்கள். இன்னைக்கெல்லாம் நிறைய பேருக்கு இருந்தாலும் அதை மறைச்சிக்கிறது, யாரும் வந்து கேட்டுற கூடாது என்று. நாலு பேர் கேட்கணும்னு நினைத்த அந்த மனிதர்கள் அந்த நியாமத்துகளை அருட்கொடைகளை வெளியே காட்டுகிற அந்த வாழ்க்கை பெருமைக்காக அல்ல, பெருமைக்காக அல்ல, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக. அவன் கொடுத்த அருட்கொடைகளில் நமக்கு வழங்கிய குழந்தைகள் மிகப்பெரிய பாக்கியம். ஆண் மக்களும் பெண் மக்களும் அவன் அருட்கொடை. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிள்ளைகளை கொடுக்கிற நியாமத்துக்கு என்னதான் பகரம் இருக்கிறது? குழந்தையை விட பாக்கியம் என்ன இருக்கிறது? வீட்டினுடைய அழகும் அலங்காரமும் என்றான் அல்லாஹ். அல் மாலு வல் பனூன் ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா. காசு பணம் எப்படி அலங்காரமாக இருக்குமோ, காசு இருந்தால் எப்படி அழகு இருக்குமோ, நாலு பேர் அந்த காசுக்கு ஒரு மதிப்பு கொடுக்கிறாங்களே, அதே போல் நான் கொடுத்த மக்கள், ஆண் மக்கள் உன் அலங்காரம் என்று அல்லாஹ் சொல்லி தருவான். இன்னொரு பக்கம் குழந்தைகள் எல்லாம் உங்களை சோதிக்கவே தந்திருக்கிறோம் என்கிறான். ஆண்மகளாகட்டும் பெண்மகளாகட்டும் உங்களுக்கு சோதனை என்கிறான். கொடுத்தது அவன்தான், பிள்ளைகளை கொடுத்தான். இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா, உங்கள் பொருளாதாரம் எப்படி சோதனையோ உங்களுக்கு கொடுத்த ஆண் மக்களும் உங்களுக்கு சோதனை, பெண் மக்களும் சோதனை. என்ன சோதனை? அவர்களோடு நீங்கள் சரியாக நடக்கிறீர்களா? உங்களை சோதிப்பதற்கு, அந்த கடமையை சரியாக ஆற்றுவதற்கு அந்த மக்களை நாம் சோதனை பொருளாக தந்தோம். நிறைய பேரு நாளை மறுமை நஷ்டமாகுவதற்கு அவங்க பிள்ளைகளே காரணமாக நிற்பாங்க. அவங்க பெற்றெடுத்த பிள்ளைகளோடு அவர்கள் சரியாக நடக்காததால், அழகாக வளர்க்காததால், ஒழுக்கம் தராததால் அந்த பிள்ளைகள் எங்கோ சருகி போகிற போது நமக்கு சோதனையாக மாறிவிடுகிறார்கள். அல்லாஹ் சொல்கிறான், உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு சோதனை, நீங்கள் எப்படி அந்த பிள்ளைகளை நடத்தப் போகிறீர்கள் என்பதுதான் அல்லாஹ்வின் எதிர்பார்ப்பு. கொஞ்சம் கவனம் வைக்கணும். அவன் கொடுத்த குழந்தைகளை அழகுபடுத்த வேண்டும், ஒழுங்குபடுத்த வேண்டும், மார்க்கம் தர வேண்டும், பெற்றோர்களின் கடமைகளை சொல்லி வளர்க்கணும். பிள்ளைகளை வளர்க்கிறதுக்கு என்று நிறைய அடிப்படைகள். அதில் முதல் விஷயம், நம்முடைய பிள்ளைகளுக்கு இறைவனின் தொடர்பை கொடுத்து வளர்க்கணும். அல்லாஹ்வோடு ஒரு அழகான தொடர்பை, இன்ப துன்பங்கள் அவனிடத்தில் சொல்ல வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்து வளருங்கள். உங்கள் செயல்களை அவன் கண்காணிக்கிறான் என்று சொல்லி வளர்க்கணும். இது எப்ப வளர்க்கிறது? நம்ம பிள்ளைங்க பறந்து வருகிற பருவம். சின்ன பிள்ளைங்கள்ட்ட என்ன சொன்னாலும் அது மனசுல பதிஞ்சிரும். சிறுபிராயம் எப்படி சொல்வோமோ அப்படி பதிந்து விடும். அல்லாஹ் பார்க்கிறான் என்றால் அவன் பார்க்கிறான்ங்கிற எண்ணம் பதிஞ்சிரும். பிள்ளைங்க சருகிறாங்க, வழித்தடம் புரள்றாங்கன்னா கொடுக்க வேண்டிய காலத்தில் கொடுக்க வேண்டிய ஞானத்தை நம்ம கொடுக்க விட்டுட்டோம். அவன் சின்ன பெரிய ஆளா ஆகும் போதும் அல்லாஹ்வுடைய பார்வையில நான் இருக்கிறேன் என்கிற அந்த ஒரு நிலை அவங்களை சருக விடாது, தவறு செய்ய விடாது. அப்போ பிள்ளைகளுக்கு இறைவனின் தொடர்பை கொடுங்கள். பிரச்சனை கஷ்டங்களில் அல்லாஹ் இடத்தில் கேட்க வேண்டும் என்று கற்றுக் கொடுங்கள். அதுக்கு அடுத்து அல்லாஹ்வின் பார்வையில் தான் நாம் இருக்கிறோம் என்று சொல்லுங்கள். நம்ம அவன் கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறான், எல்லா செயல்களையும் அவன் பார்வை. எப்படி நீங்க வெளியில வரும்போது எங்கன கொஞ்சம் அசால்ட்டா நடப்போம், கொஞ்சம் வித்தியாசமா நடப்போம். இங்கே கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கிறதுன்னா ரொம்ப ஜாக்கிரதையா நடக்கிறாங்க சில பேர். கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்குது, ஜாக்கிரதையா நடக்கிறாங்க. சாப்பிடும் போது ரெண்டு பேரும் இங்கிருந்து அங்க அவர் எடுக்கிறார், அங்கிருந்து இங்க எடுக்கிறார். அங்க சாப்பாடு இடத்துல அந்த கேமராவை வீடியோவை கொண்டு வந்த உடனே ரொம்ப எச்சரிக்கையா இருக்கிறார். சாப்பாடை தூக்கி வாயில கூட வைக்கிறது இல்லை, அப்படி கையில வச்சுட்டு போஸ்ட் கொடுக்கிறார். ஏன்னா கொஞ்சம் வித்தியாசமா சாப்பிட்ட மாதிரி போஸ்ட் ஆயிடக்கூடாது என்று. கண்காணிக்கப்படுகிற கேமராவுக்கு முன்னால் அழகுபடுத்துகிற பக்குவத்தை மனிதன் பெறுகிறான் என்றால் அல்லாஹ் டுவெண்ட்டி போர் அவர் கண்காணிக்கிறான்.
டுவெண்ட்டி போர் அவர் அல்லாவின் பார்வை இருக்கிறது நம் மீது என்பதை பள்ளி பருவத்தில் பிள்ளைகளுக்கு தாருங்கள். பள்ளி பருவத்தில் பிள்ளைகளுக்கு கொடுங்கள். அந்த பிள்ளைகள் மிகச்சிறப்பாக அத்திபூ அவுலாதக்கும், உங்கள் ஆண் மக்களுக்கும். அவுலாது என்றால் ஆண் மக்கள், பெண் மக்கள். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள் ஆண் மக்களுக்கும் பெண் மக்களுக்கும் ஒழுக்கம் கொடுங்கள். அவ எப்படி நடக்கணும், யாரோடு எப்படி இருக்கணும், பெரியவங்களை எப்படி மதிக்கணும், கூட பிறந்தவர்களோடு எப்படி நடக்கணும். அடுத்த கட்டமாக நாலாவது அம்சம்.